சபை பிசாசு கையில் இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு கேள்வி போதும். இந்த ஒரு கேள்வி உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். சபை மொத்த சபையும் பிசாசு கையில் இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு கேள்வி போதும். எங்கே போனாலும் இந்த கேள்வி, ஒரு கேள்வி நான் இடையில கேட்பேன், இல்லை கொஞ்சம் அலர்ட்டாக கேட்கட்டா யோசிப்பாங்க. இப்போ ஏழாவது, 7, உலகத்தின் அதிபதி யார்? நீங்கள் எல்லாரும் பிசாசு தான் சொல்லிட்டீங்க, ஆனால் பிசாசு இல்லை. ஆனால் பிசாசு இல்லை, இயேசு தான் உலகத்தின் அதிபதி. இது எப்படி பிரதர்? இப்போ என் வேலை இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சாப்டராக சொல்லி உங்களுக்கு எதை ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறார்னா ஆவியானவர், சபை கம்ப்ளீட்டாக பிசாசு கையில் இருக்குன்னு ஒவ்வொரு பாயிண்ட்டாக இன்னும் டீப்பாக ஆணி அடிக்கிறார். இந்த ஒரு வசனத்தை வச்சு இப்போ நான் உங்களுக்கு பரிசுத்தாவியானவர் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் உலகத்தின் அதிபதி பிசாசுன்னு எந்த வசனத்தை வச்சு சொல்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சொல்லட்டுமா? இதோ இதோ உலகத்தின் அதிபதி என்கிட்ட வாரான், அவனுக்கு என்கிட்ட கொடுக்க ஒன்றுமில்லை. ரைட் சகோதரி, உங்களுக்கு இந்த வசனம் ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு இந்த வசனத்தை மட்டும் ஞாபகப்படுத்தினவன் யார்? இதுக்கு முன்னால் ஒரு வசனம் இருக்குது, இதுக்கு பின்னால் ஒரு வசனம் இருக்குது. அந்த ரெண்டு வசனங்களை உங்கள்கிட்ட இருந்து கொத்திட்டு போனவன் யார்? இதான் என் கேள்வி. பிசாசு. ஓகே, நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யாரையும் குற்றம் சாட்டலை. உங்கள் கண்களை திறக்கிறதுக்கு ஆவியானவர் என்னைய நான் வேலைக்காரன். ஏன்னா இதில் வந்து இதில் சம்பாத்தியம் பண்ணுற ஆளும் இல்லை, இதில் எனக்கு யாரும் வீடு கட்டி கொடுக்க முடியாது, ஒன்றும் கொடுக்க முடியாது. வெல் செட்டில்டு பர்சன், எதுக்கும் ஆசைப்படுற ஆள் இல்லை, எல்லாமே கொடுத்துருக்கார். நான் எதுக்கு வந்திருக்கேன்? உங்கள் மேலே அன்பு, என் ராஜா மேலே அன்பு, அவர் வேலையை பண்ணுறேன், அவர் பிள்ளைங்க நீங்கள். உங்களுக்கு எப்படி ஏமாற்றப்படுறீங்கன்னு எனக்கு அவர் விளக்கி உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். இது அவ்வளோ அவர் எனக்கு விளக்கி கொடுத்துருக்கார். இன்னும் இருக்குது, இன்னும் வசனம் ஒன்று ஒன்றா இருக்குது. சாப்டர் சாப்டராக பார்க்க உங்களுக்கு இன்னும் டென்ஷன் ஆகும், அட்டப்பாவமே அப்படிம்பீங்க. இப்போ பாருங்கள், உலகம் வந்து பிசாசு கையில் கிடையாது, இயேசு கையில் இருக்குது. ஓகே, உங்களுக்கு நான் வசனம் கொடுக்குறேன். என்னங்க, எல்லாருக்கும் தெரியும் பிசாசின் தலை சிலுவையில் நசுக்கப்பட்டது, தெரியும் இல்லையா? ஆதியாகமம் 3:15, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை. எல்லாருக்கும் அந்த வசனம் தெரியும். அவன் தலை நசுக்கப்பட்ட பிறகு எப்படி உலகத்தின் அதிபதியாக இருக்கும் முடியும்? லூக்கா 4:6 இயேசுகிட்ட வந்து அவன் ஆர்கியூ பண்ணுறான், நீர் என்னை பணிந்து கொண்டால் இதெல்லாத்தையும் உமக்கு தருவேன், இந்த ராஜ்யங்கள்லாம் தருவேன், இவைகள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ரைட், அன்னைக்கு தேதிக்கு ஆதாம் ஏவாளால் ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. பட் சிலுவையில் என்ன நடந்தது எல்லாரும் நம்ம தெரிஞ்சிருப்போம். கொலோசியர் 2வது அதிகாரம், கொலோசியர் 2வது அதிகாரம் 13-15, எல்லா துரைத்தனங்களும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு சிலுவையில் வெற்றி சிறந்தார். படிக்கிறோம். வெற்றி சிறந்த பிறகு அவன் எப்படி உலகத்துக்கு அதிபதியாக இருக்க முடியும்?
இது நமக்கு தெரியும், வசனங்கள் தெரியுது. இதெல்லாம் வசனங்கள் தெரியாததில்லை, இந்த வசனங்கள் நமக்கு தெரியும். ஆனால் இது ஸ்ட்ரைக் ஆகலை, இது ஸ்ட்ரைக் ஆகலை. யார் ஸ்ட்ரைக் ஆக விடலை? பிசாசு. I'm sorry, உலகத்தின் அதிபதி பிசாசுன்னு சொல்கிற அத்தனை பேரும் பிசாசோட கட்டுக்குள்ளே இருக்காங்க. They are in his command. அவன் தான் அதை எடுத்திருக்கான். இன்னும் ரெண்டு வசனங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த வசனங்களை, இந்த வசனங்களையும் அவன் என்ன பண்ணிட்டான்? எடுத்துட்டான். Because he has got control. யோவான் 8:34, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். இயேசுவோட வசனத்துக்கு கீழ்ப்படியிலனாலே அது பாவம். அவர் நீ புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை சொல்லு அப்படின்னு சொன்ன பிறகு போகாமல் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த கட்டடத்துக்கு கள்ள சபைக்கு போயிட்டு வந்தாலே அது பாவம், அது பாவம். அப்போ வந்து he gets authority. இந்த வசனத்தின் மூலம் அவனுக்கு அத்தாரிட்டி கிடைக்கும். அவன் என்ன பண்ணியிருக்காங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு இது நம்புவீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஓவரால் சொல்லிட்டேன். ஓவரால் இந்த வசனங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குது, ஸ்ட்ரைக் ஆகலை. பட் இன்னும் ரெண்டு ஸ்ட்ரைக்கிங் வசனங்கள். நீங்கள் சொன்ன வசனம் யோவான் 14:30. யோவான் 14:30 இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை. நீங்கள் சொன்ன வசனம் ரைட், சரியா சகோதரி? எல்லாருக்கும் இதுதான் ஞாபகம் இருக்குது. நீங்கள்லாம் வாயிட்டு சொல்லலை, பட் இதுதான் உங்களோடது இதுதான். இதுக்கு முன்னால் இயேசு ஒரு வசனம் சொல்லியிருக்காரு. யோவான் 12:31. யோவான் 12:31, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்படுவான் அப்படின்னே சொல்லியிருக்கார். யோவான் 12:31 எடுத்துருந்தேன். யோவான் 12:31 இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். இந்த வசனம் உங்கள்கிட்ட கொத்தி கொண்டு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. அடுத்தது 16:11. யோவான் 16:11 இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதுனாலேன்னு சொல்லிட்டார். இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நியாயம் தீர்க்கப்பட்டதுனாலேன்னு எழுதிட்டார். இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். சத்திய ஆவியானவரை பற்றி. ஸோ இங்கே அவன் புறம்பே தள்ளப்படுவான் இருக்கிறாரு. இங்கே சொல்கிறாரு என்கிட்ட வாரான், உலகத்தின் அதிபதி வாரான் இருக்காரு. இங்கே சொல்கிறாரு அவன் நியாயம் தீர்க்கப்பட்டான்ட்டார். ஆனால் நமக்கு இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இது மட்டும் ஞாபகம் இருக்குது. இதுக்கு அர்த்தம், ஆவிக்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? பிசாசு முந்தின வசனம் பிந்தின வசனம் இந்த மொத்த அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்கள்கிட்ட இருந்து கொத்திட்டு போயிட்டான். உங்கள்கிட்ட இருந்து கொத்திட்டு போயிட்டான்.
காரணம் இதுதான், ஒரே வசனம். பாவம் செய்கிற யாரும் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அவன் கண்ட்ரோலில் இருக்க போய் கொத்திட்டு போயிட்டான். அப்படின்னா இன்னைக்கு அத்தனை பெந்தெகோஸ்தே சபைகளும் கிறிஸ்தவ சபைகளும் நீங்கள் பாஸ்டர்ட்டே கேட்டு பாருங்கள், உலகத்தின் அதிபதி யாருன்னு உங்கள் பாஸ்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், டக்குன்னு அடிப்பார். ரொம்ப தெரிஞ்ச ஆன்சர் எல்லாருக்கும் தான், பிசாசு தான் சொல்லுவாங்க எல்லாரும். நான் எல்லா இடத்துலையும் கேட்குறேன். இப்போ நான் 2 நாளைக்கு முன்னால் ட்ரைனிங் கொடுத்தேன். ட்ரைனிங்கில் கேட்டேன், 7 பேர் ட்ரைனிங்ஸ் இருந்தாங்க. உலகத்தின் அதிபதி யாருன்னா ஒரு பாஸ்டர் பையன் இருந்தார். எல்லாரும் ஓங்கி அடித்தாங்க, பிசாசு தான். பிசாசு இல்லை, இயேசு தான் உலகத்துக்கு அதிபதி. அவர் எழுதியிருக்கிறாரு, என்ன எழுதியிருக்கிறாரு? வானத்திலும், மத்தேயு 28 18 19 நீங்கள் படிச்சீங்க. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கையில் தான் அவ்வளோ அதிகாரமும் இருக்குது. பிசாசு கையில் ஒன்றும் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களும் இயேசு கையில் தான், பாதாளத்துக்கும் மரணத்துக்கும் திறவுகோள்கள் இயேசு கையில் தான். அப்போ பிசாசு கையில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவன் உலகத்தின் அதிபதி. வேணா எக்ஸ்ன்னு போட்டுக்கலாம், எக்ஸ் உலகத்தின் அதிபதி. அவன் கரண்ட் இல்லை, எக்ஸ் உலகத்தின் அதிபதி. இன்னைக்கு இயேசு தான் வானத்துக்கும் பூமிக்கும் அதிபதி. ஆனால் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் என்ன சொல்கிறாங்க? உலகத்தின் அதிபதி பிசாசு தான் வச்சுட்டு இருக்காங்க. அவன் கண்ட்ரோலில் இருக்குது. ஏன்னா இந்த சபைகள் அவ்வளோ அவன் கண்ட்ரோலில் இருக்குது, அவ்வளோ. பிரதர், இதில் ஆர்கியூ பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம கேட்கும்போது, கேள்வி கேட்கும்போது உலகத்தின் அதிபதி யாருன்னு சொன்னீங்க, பிசாசுன்னு சொன்னீங்க. நான் உங்களுக்கு ரீடிங் கொடுத்துட்டேன், பிசாசு அத்தனை சபைகளையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கான். நான் முதல்லேருந்தே சொல்லிக்கிட்டே வரேன், ஒன் பை ஒன் உங்களுக்கு பைபிளிக்கல் எவிடன்ஸ் கொடுத்துக்கிட்டே வரேன். இப்போ அடுத்ததும் கொடுத்தாச்சு. முடிவெடுத்துக்கிறது உங்களோட ஸ்டைல்.